இந்த ஆள் என்னை பயங்கரமாக அஞ்சாளுண்ணா.
எப்படி?
இன்னைக்கு செத்தாள் பயங்கரமாக அஞ்சாள்.
ஆ, உங்களவா?
ஆ, இந்த மழை பெய்ந்த இவங்காடி தான் தண்ணி ஆமாம் மழை பெஞ்சு அமுக்குனது.
ஆ, சரி.
அதுக்கு கெட்டாத சொல்லிலாம் வந்தாப்புல.
ம்.
இங்கே இவன் பெரிய ஏசு கோயில் கும்பிட்றவனாக்க அவனை இவனை என்ன பிடிச்சி வந்தாப்புல.
ஆ. ம்.
சரி ஆண்டவர் உனக்கு தண்டனை கொடுப்பாரு பார்த்துக்கன்ட்டு பேசாமன்ட்டு இந்த போட்டு தள்ளிச்சு ரெண்டே மாத்திரை.
ஆ. ம். ஆள் காலியா?
நான் காலி வேணாம் இந்த ரேடியோ கட்டுறாங்க.
ம்.
தரத்தில் அது மட்டும் தரத்தில் அவன் சொந்தக்காரன் தான் அவன்.
சரி. ஆ.
நம்ம அத்தை மாடை கட்டிட்டான்.
ம். ஆ, சங்கரையா எப்படி இருக்காரு?
ஆ,
ஆ.
அவன் கெடுதல்காரங்க.
ம். ஆ, சுப்பிரமணியம் சௌரியம் தானா?
நல்லா ஆ சரி.
ஆ, சரி, நான் சேர்த்து கொடுத்துருங்க.
முக்காலுக்கு முக்கால்
முக்கால் இதை வாங்கிக்கோங்க.
என்னண்ணே?
முருகன்.
முருகனுக்கு. ம்.
சங்கரையா
ஆ, அவர் கிடையாது, அவர் வேணான்ட்டார்.
என்னவா?
கிடையாது, தள்ளுபடி.
அது பாட்டு கா இது ஹோட்டலில் சாப்பிட்டு காசு கொடுக்க.
ஆ,
இங்கே ராம ராமக்கா அங்கே வேணாம், இங்கே ராமக்கா அவங்க.
அங்கே கொடுத்துருங்க. ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன்றாரா?
ஆ கொடுங்க.
ஆமாம்.
உங்களை மாதிரியேவா?
கண்மணி
ஆ, என்ன நாகராஜ், உங்களை மாதிரி
என்னண்ணா?
அவங்க
ஹோட்டலில் சாப்பிட போகிறாரா?
ஆமாம், நான் மகன் எங்களுக்கு அந்த பொருளே வேணாம்.
ம். ஆ,
மரியாக்கா
ஆ
பொருளை சாப்பிட்டா பேய் இருக்கும்ல. ஆ, பேய்க்கு பிடிக்கணும்னா அதுக்கு என்ன செய்யுது?
உதயராணி.
என்ன மாமா
அது போண்டது
சரி, அவங்களுக்கு
பசங்கிட்ட பேச
என்ன, அதை போண்டு தான் வரட்டுறேன்.
சோப்பு பிரித்து
ஆமாம்,
அவ எப்படி போகிறான் அப்படியே ஓடிப்போ.
கொடுக்கணும்.
அந்த வெங்காயம் அதோடு வந்து நம்மகிட்ட நிற்க சொல்லுங்க. ஆ, உங்கள் அதுக்குள்ளே இருக்க பேய் இப்போ நம்மகிட்ட கூட்டு வர சொல்லுங்க பார்ப்போம். ஆ
நான் நானும் நாகராஜ் குடும்பத்தை கூப்பிட்டோம்னா
கேட்கல.
ஆ,
அன்னைக்கிட்ட ஆட்டோ பிடிப்போம்.
அதில் அதில்
அந்த பேய் பிடிக்குது, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் வச்சுக்கிடுச்சு.
ரெண்டு சோப்பு, அது அரசன் சோப்பு ரெண்டு, இது ஒன்று மைசூர் சாண்டல். அந்த கவரில் போட்டு அவருக்கு சங்கரண்ண
அவருக்கு என்னது சோப்பு தனியாவா?
சோப்பு.
ஆ, இந்தாங்க வச்சுங்க.
ஆமாங்க சங்கரண்ணே, சோப்பு உங்களுக்கு வாங்கிக்கோங்க.
ம், சரி சரி.
வேற யாருக்கு சோப்பு?
இதில் ரெண்டு, இன்னும் ஒன்று அவருக்கு சுப்பிரமணியம்.
மைசூர் சாண்டில் குடிக்கிறது.
ஆ, அது நாகராஜ்.
சொல்லுங்கள் சங்கரண்ணா. பொருள் ஏன்னா பொருள் வேணான்ட்டீங்க,
கனவு வந்துச்சா உங்களுக்கு?
என்னென்ன
என்ன பொருள் வேணான்ட்டீங்க சொல்லுங்கள்
அதான் அன்னைக்கு இப்போ சொன்னோம்ல, வீட்டில் வேணான்ட்டாங்க அப்படின்னு.
சொல்லுங்கள்.
வேணான்ட்டாங்க.
அவங்களால சாப்பிட முடியல இந்த பொருளை.
ஆ, அவங்க சாப்பிட முடியல, வேணான்ட்டா நம்ம ஒதுக்கிக்கணும் தானே.
ஆ, உள்ளே இருக்கிற பேய் அப்படி வேணாம்டுது.
ஆ ஆ அன்னைக்கு போய் வேணாம் பண்ணுது.
ம், இது ஆண்டவர் பொருள் இல்லை, சாப்பிட்றதுனாலே அதான் அங்கே அம்புட்டு ஆட்டம் ஆடுது.
அது ஆண்டவர் போகல. ஆ ஆடுது.
ஆ, இந்த பொம்பளை இருக்கும். அது என்ன வேணும் உங்களுக்கு? மகளா?
மகன் தான் சார், மகன் தான்.
மகதான். ஆ, பேய் கத்திருதா பயங்கரமா?
ஆ
ம்
இந்த அம்மா கஞ்சிரமா ஊற்றி கம்மாளுக்கு அனுப்பிவிட்டாங்க. எனக்கு வந்து சொல்ல போச்சு.
இந்த ரெண்டு நாள் ரொம்ப ரேட்டு பண்ணாங்க.
ம்
கம்மா வலிக்கு இட்லி வாங்கிட்டேன் அண்ணன் இப்போ த மருமகன் கணக்காக போய் சாப்பிட்டேன்.
ம்
ஆ சரி.
ரொம்ப கொடுமை சார்.
அதனால் என்ன இருக்குது? ஹோட்டலில் சாப்பிட்டா நிம்மதியாக சாப்பிட்டு போகிறாரு.
ஆ
ம், நல்லா மரியாதையாக சாப்பாடு வைப்பாங்க ஹோட்டலில்.
ஆ
என்ன சகல மரியாதையோட சாப்பாடு கிடைக்கும். எதுக்கு அவன் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்னு? அப்போ உங்களுக்கு கட்டுற மாதிரி அவருக்கு பார்த்து விட்டுருவோம். அவர் வேற என்ன நம்மகிட்ட காசு வாங்குறாரு? ஏனாராரு
என்ன
ஆ ஆயிரத்தி ஐநூறுவா வாங்குவாங்க.
எப்படி
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஓய்வு
ஆயிரத்தி ஓஏபி வருதா அவருக்கு?
ஐநூறுரூவா ஓய்வு தான் வருது.
ஓய்வு நான் வாங்குறேன்ல.
ஆயிரத்தி ஐநூறா?
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா அது வாங்கி நான் உங்கள் இந்த உங்கள் சங்கம் சேர்ந்துருக்கும்ல, இதில் லோன் எடுத்துக்கிறோம், வச்சுக்கிறோம், கட்டிக்கிறோம், கழிச்சிக்கிறோம், இப்படியே போகிறோம்.
அதை எங்கே கொடுக்குறீங்க? ம், இந்த லோன் யாருக்கு எடுப்பீங்க?
ம ம மகளுக்கு.
உங்கள் மகளுக்கு தானே எடுத்து கொடுப்பீங்க?
ஆ
ஆம்.
உங்கள் மகளுக்கு தானே எடுத்து கொடுப்பீங்க லோனு?
ஆ முன்னாடி செஞ்சோம்னா அதே மாதிரி இன்னி போகுமா?
இனியே உங்களுக்கு வச்சுக்கோங்க செலவுக்கு.
ஆ இன்னி இதை அந்த லோனை தள்ளுபடி பண்ணிட்டு வந்துடுவோம், பேசியிருக்கோம்.
அதான் ஆ தள்ளி விடுவீங்க.
அது தள்ளுபடி பண்ணணும், அது எதுக்கு?
அந்த பொருள் காசு நீங்கள் வாங்கிக்கோங்க, கையில் வாங்கிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுக்குங்க.
ஆ சரிண்ணே. ஆ சரிங்க.
ஆ ஆ அங்கே சாப்பிடாம இருந்தால் நல்லது.
ம் ம்
ஆமாம், அதனால் என்ன இருக்குது?
ஆ ஆ இல்லை.
ஒரு தப்பும் கிடையாது. சத்தியத்தில் வந்துட்டாலே பிரிவினை தான் வரும்.
ம் ஆமாம்.
என்ன சங்கரையா? பிரிவினை வந்து தான் ஆகும்.
ஆ அதில் வரும் வரும் வரும்.
தகப்பனுக்கு மகளுக்கு வரும், மகனுக்கு வரும். அதனால் விழுந்து விலக்கி விட்டு நீங்கள் நிம்மதியாக இருந்தீங்க. ஆ, வேறு யாருக்குப்பா என்னம்மா கனவு? அவங்க தான் புதுசா?
அவங்க ம்
சரி.
அண்ணே, எனக்கு ஒரு கனவு.
ஆ,
ரெண்டு பாம்பு சண்டை போடுதுண்ணே. நான் உட்காந்துருக்கேன் நான் உட்காந்துருக்கேன் எனக்கு பின்னாடி ரெண்டு பாம்பு சண்டை போடுதுண்ணே.
ரெண்டு. ஆ, சரி.
அப்போ எனக்கு சவுண்டு கேட்கல.
ஆ
எதிர அங்கிருந்து ஒரு பெரியவர் வர்றாரு.
ஆ
வந்துட்டு எந்திரிச்சு முன்னாடி வாமான்னு சொல்கிறாரு. எதுக்கு இங்கேயான்னு கேட்குறேன். கேள்வி கேட்காம நீ முன்னாடி எந்திரிச்சு மட்டும் வாமா, பின்னாடி போகாதன்னு சொல்கிறாரு.
ஆ ம்
சரிங்கயான்னு சொல்லிட்டு முன்னாடி வர்றேன். இப்படி அவரை விட்டு தாண்டி போகிறேன். அவர் என்னை பிடிச்சி எனக்குள்ள நின்று நில்லுமான்னு சொல்கிறாரு.
ம்
அவர் பக்கத்தில் நிற்கிறேன். அந்த பாம்பை பார்த்துக்கிட்டே இருக்காரு.
ம்
எதுவும் குச்சியாக எதுவும் வச்சு அடிக்கலை.
ஆ
ஆனால் அது அப்படியே ரெண்டு பாம்புமே எரிஞ்சிருச்சுங்க.
எரிஞ்சிருச்சா?
எரிஞ்சிருச்சு.
ஆ
இவ்வளோ உயரத்தில் நிற்கி அவ்வளோ உயரமும் தீ பிடிச்சி எரிஞ்சு அப்படியே கருகிருச்சு.
ஆ
அதுக்கடுத்து அவர் பெரியவர் என்னை வீட்டுக்கு போப்பா சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
முந்தா நாள் வந்துச்சு நடக்காங்க.
சரி. சுபாவம்லாம் மாறணும், குணமும் மாறணும் நம்மளுக்கு.
சரி சரி
ஆ? கோப குணம், எரிச்சல், போட்டி, பொறாமை, கவலை. கவலையெல்லாம் எல்லா குணத்துலேயும் கவலை வரும்.
சரிங்க
ஆ? கவலையெல்லாம் படக்கூடாது. கஷ்டத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம்ல, மேற்கொண்டு எதுவும் சிரமம்னா சொல்லிக்கணும்.
சரிங்க சரி.
நீங்கள்?
எனக்கு அவங்க அம்மா இறந்து போச்சு.
ஆ
அதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது.
ஆ
அது வந்து கனவுல வந்து, அம்மா இந்த பிள்ளைய உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேன், இந்த பிள்ளைய நீதான் பார்த்துக்கிறணும்னு சொல்லு.
உங்கள் அம்மாவா?
சின்னம்மா, சித்தி, சின்னம்மா.
சின்னம்மாவா? சித்தியா?
ஆமாம்.
அது வந்து அவங்க ஒரு குழந்தைய உங்களுக்கு கொடுக்குறாங்களா?
அந்த பிள்ளை ஒரே பிள்ளை, அது குழந்தை இல்லை, ஒன்றும் இல்லை, அது தனியாக இருக்குது.
ஆ
அது இறந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ உங்கள் சின்னம்மா இறந்து போச்சா?
சின்னம்மா இறந்து.
ஆ
அது எனக்கு தங்கச்சி வேணும்.
ம்
அதை வந்து அது சொல்லுது வந்து, உன் தங்கச்சி அனாதையாக இருக்குது, அவளை வந்து நீதான் பார்த்துக்கிறணும் வந்து கனவுல சொல்லுது.
அப்படின்னு வந்து சொல்கிறாங்களா?
எம்மாடி எந்திரிச்சே அப்படியே நான்.
ஆ, கனவோட காப்பாற்ற பார்க்குறா பிள்ளையா?
ஆ
அவங்க கல்யாணம் முடிக்காம
அதாவது ஆ கல்யாணம் முடிக்கல, அப்புறம் எப்படி பிள்ளை வந்துச்சு?
கல்யாணம் முடிக்கல, கல்யாணம் முடிக்கல அந்த பிள்ளை. இல்லை, அந்த தங்கச்சிக்கு,
இல்லை, அந்த பிள்ளைக்கு
ஆ தங்கச்சிக்கு?
என் தங்கச்சி
அவங்க
கல்யாணம் முடிக்காம அப்படியே அதை விட்டுட்டு இறந்து போச்சு. வாக்கப்படாமலே கல்யாணம் முடிக்காமலே.
சரி, அவங்க வந்து யார் பிள்ளைய சொல்கிறாங்க வளர்க்கணும்னு?
பிள்ளையெல்லாம் வளர்க்கணும்னு சொல்ல என்கிட்டத்தே அம்மா சொல்லுது, தங்கச்சியை பார்த்துக்கன்னு.
உங்கள் அம்மா வந்து சொல்லுதா?
ஆமாம்,
இப்போ உங்க அவங்க அவங்க தங்கச்சியை சொல்லுது.
மகளை
அவங்க சித்தி மகனே, சித்தி இறந்துருச்சுனே, சித்தி
சித்தி வந்து பொம்பளை
ஆ
மக கல்யாணம் ஆகலை, சித்தி மகளை பார்த்துக்கோன்னு சொல்லுது.
பிள்ளை ஒன்று.
அப்படித்தானா?
ஆ
ஆமாம் ஆமாம்.
ஆ என்னமோ சுற்றி சுற்றி சொன்னால் நம்மளுக்கு ஒன்றும் புரியலை.
சித்தி
சின்னம்மா அண்ணன், சின்னம்மா
ஆ
சின்னம்மாவுக்கு ஒத்த பொம்பளை பிள்ளை.
அம்மாவோட பொண்ணு சின்னம்மா.
அந்த ஒரு பொம்பளை பிள்ளையும் கட்டி கொடுக்காம இருக்குது.
ம்
அதை நீ பார்த்துக்கன்னு சொல்லி என்கிட்ட.
உங்களுக்கு அப்படி ஈஸியாக புரியுது எல்லாருக்கும், எனக்கு புரியல. ஆனால் உங்களுக்கு பூரா கதை கேட்டு பழக்கம்.
பழக்கம்.
ஆ செத்தவங்க முதல்ல கனவுல வரக்கூடாது.
ம்
கனவுல வந்தால் உங்களுக்கு தான் கெட்டது.
ம்
ஆமாம்.
ஏன் பார்த்துக்கன்னா
அதான் ஒரு பொறு முதல்ல அவங்களுக்கு சொல்லிக்கிறோம்மா, செத்தவங்க கனவுல வரக்கூடாது.
அந்த அது அது சொல்லட்டும்.
கனவுல வந்தாலே சிக்கல் தான். ஆ பார்த்துக்கிற சொல்லிட்டு போயிட்டாங்களாங்க.
அவங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அம்மாட்ட நான் முழிச்சிட்டு அந்த மாதிரி தெரியும்.
ஆ செத்தவங்களோட கனவுல வர்றது, அவங்களோட பேசுறது, இதெல்லாம் நல்லது கிடையாது, கெட்டது.
ம்
ம் சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ம்
சர்ச்சுக்கு போகல
சர்ச்சுக்கு போகலையா?
போகல போகல
ஆனால் சர்ச்சுக்கு போயிருக்கீங்க.
சர்ச்சுக்கு போகல. இது பையன் இறந்து இருபது வருஷம் ஆச்சு. அதுலேருந்து எந்த சாமியுமே கும்பிடல, சர்ச்சுக்கும் போகல. அழுதுகிட்டே இருந்தேன். மருமக சொல்லிச்சு, நீங்கள் ஆண்டவரோட பிள்ளையா வந்து அங்கே வாங்கத்தே, உங்களுக்கு அதெல்லாம் இப்படி அழுகக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிச்சு.
ம்
அப்போ நான் வந்துடுறேன்ப்பான்ட்டு அப்படியே வந்துட்டேன்.
ம் ம் ஆனால் எங்கேயும் போனதில்லை.
போனதில்லை. இந்து சாமி கும்பிட்டோம்.
எப்படி கும்பிட்டீங்களா?
இந்து சாமி கும்பிட்டோம். ஆமாம்,
ம்
அது இருபது வருஷத்துக்கு முதல்ல
ம் சர்ச்சுக்கு போனதே கிடையாது.
போகல.
ஆ போகாதது நல்லது. சர்ச்சில் நம்ம ஆண்டவர்லாம் கிடையாது, நமக்குள்ளே தான் இருப்பார்.
போகல.
ஆண்டவர் வந்து நம்ம மனசில் தான் இருப்பார். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய நடவடிக்கை இருக்கணும், குணங்கள் வந்து சரியாக இருக்கணும். இந்த ஊரில் இருக்கிற மாதிரிலாம் வாழ முடியாது. வாழ்ந்த ஆண்டவர் இருக்க மாட்டார். கோபமோ போட்டியோ பொறாமையோ கவலையோ எரிச்சலோ பண ஆசையோ பொருளாசையோ இதெல்லாம் இருந்தால் ஆண்டவர் இருக்க மாட்டார். நைட்டு தூங்கும்போது இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லி தூங்குங்க. ஆ சரி சொல்லுமா நீங்கள்.
நான் பாட்டுக்கு வந்தேண்ணா. நீங்கள் வாட்டுக்கு கையை சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் வந்துட்டு வடக்காம வந்து வந்துட்டேண்ணா.
ஆ.
ஆ அவருக்கும் சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் நான். நீங்கள் அவர் கேட்டதா சொல்ல சொல்லுவார். ஆ அது நீங்கள் பேசிக்கங்க.
ம்.
நான் இது இதை கரெக்ஷன்லாம் போட முடியாது. சங்கரையா, ஆயிரம் ரூபா இருக்கு, இதில் சாப்பாட்டுக்கு செலவு பண்ணிக்கங்க, மேற்கொண்டு நாள் பார்த்துக்குருவான்.
ஆ ஆ சரி ஆ சரிங்க சரிங்க.
ஆ இந்தா சுப்பிரமணியன் உட்காந்தே வாங்க. ஆ நாகராஜே, இந்தா இரநூறுவா
அண்ணா. ஆ சரிங்க.
உட்காரு, இரநூறுவா இருக்கு.
சரிண்ணே. இப்போ வாங்கிட்டு நான் முதல்
வாங்க. ஆ வாங்க.
வாங்கிட்டீங்களா? அப்படியா? சரி கொண்டாங்க. முருகன் இந்தாங்க
அது வேற என்ன பண்ணாங்க?
இரநூறுவா. அப்போ ஒரே நோட்டு. ஏ எல்லாம் ஒரு நோட்டு இரநூறுவா. சங்கரையாவுக்கு ரெண்டு ஐநூறு. ஆ
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு அது.
ஆ ஆமாண்ணே.
இந்தாங்க ஒரு இரநூறுவா வாங்கிக்கோங்க. இந்தாங்க ரெண்டு ஐநூறுரூவா நோட்டு, ஒரு இரநூறுவா நோட்டு.
சரிங்க சரி சரி சரி.
ஏ உனக்கு இரநூறுவா நோட்டு ஒரு நோட்டு,
என்னண்ணா?
இரநூறுவா நோட்டு ரெண்டு ஒரு நோட்டு.
சரிண்ணே.
என்ன நூறுரூவா இல்லை, இரநூறுவா முழு நோட்டு. ஆ
சரிண்ணே, ஆயிரத்தி இரநூறு கொடுத்துருக்கீங்க.
ஆமா இந்தாப்பா.
ம்
பாப்பாவுக்கு யூனிஃபார்ம் பாப்பாவுக்கு யூனிஃபார்ம்
என்னம்மா? ஆ இந்தாங்க இந்தாம்மா. புகையா இருக்குன்ற காசு கொடுத்தனா கிளீனா வாங்குற.
இல்லை, சவுண்டு கேட்கலண்ணே.
ஆ யாருக்கு யூனிஃபார்முக்கு எவ்வளோம்மா?
எழுநூறுவாண்ணே.
எவ்வளவு?
எழுநூறுவா ரெடிமேட்.
ஏழு எழுநூறு. எழுநூறா? நூறுரூவா யூனிஃபார்முக்கா? இந்தாங்க எழுநூறுவா இருக்கு.
ஆ ரவி வந்து வந்து ஏற்றிட்டு போகிறேன்.
சரி.
சரி சரி, வா, சீக்கிரம் வா.
தூங்கும் போதுமா இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கணும். கோவப்பட்டிருந்தா அதை மன்னிப்பு கேட்கணும்.
சரிண்ணே.
பாவமே செய்யலைன்னா நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கலன்னு அர்த்தம்.
ஆமாம்.
ஆ எவ்வளோ பாவம் இருக்கும், சின்ன வயசுலேருந்து இருக்கும். பாவ மன்னிப்பு எல்லாம் கேட்கணும். ஆ இல்லாட்டி கனவுல வந்து என்ன பாவம் செஞ்சோம்னு லைன் வரும். ஆ உதயராணி
சாமி.
நல்லா பாவ மன்னிப்பு நீ நிறைய கேட்கணும்.
சரிங்க.
ஆ?
சரிங்க.
உங்க குடும்ப சண்டையெல்லாம் எப்படி இருக்கு? சண்டை நிறைய இருக்குல்ல குடும்பத்துல?
ஆமாங்க.
அதெல்லாம் மன்னிப்பு நல்லா கேளு.
சரிங்க.
ஆ, நைட்டு ஃபோன் போட்டு ப்ரேயர் எடு.
சரிங்க.
ஆ, நீ தான் ப்ரேயர் எடுக்கணும்.
சரிங்க.
நீ ப்ரேயர் எடுத்தா தான் உன் மகனுக்கு நல்லது.
சரிங்க.
நீ தான் மெயினாக ப்ரேயர் எடுக்கணும்.
சரி.
ஆ, சரி. இவங்க மரியா நல்லா இருக்காங்களா?
மரியம்மா கூப்பிடுவாரா?
மரியாக்கா.
மரியம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ சரி. ரேடியோ போட்டதுனால சவுண்டு யாரும் கேட்கல.
ஆமா, சரியா பேச முடியலண்ணே.
ஆ ஆமாம், இருக்கட்டும். இன்னொரு நாளைக்கு வர்றேன் நான். ஆ ஆமாம்,
ஆ, சரிண்ணே, சரி.
இப்போ தானே இறந்து ஒரு நான் ஒரு முக்கால் மணி நேரம்.
வாங்க. ஊரில் மக்கள் தொகையை குறைச்சி விடாதீங்க.
பாலனையும் மறந்து பெற்ற பாலனையும் மறந்து பரதவிக்கும் நிலையை யார் போய் சொல்லுவார்? விதியே உனக்கொரு முடிவில்லையா? உன் நிலைக்குனே ஓர் அளவில்லையா? போய் சொல்லுவார். இந்த ஏழை வருந்தும் வேளை அரணிடம் யார் போய் சொல்லுவார்?